வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இலவச கேஸ் சிலிண்டருக்கு விண்ணப்பிப்பது எப்படி? ஆன்லைன் செயல்முறையை அறிந்து கொள்ள இந்த முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா PMUY என்பது ஏழை குடும்பங்களுக்கு இலவச LPG இணைப்புகளை வழங்கும் இந்திய அரசின் திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு இலவச LPG அடுப்பு மற்றும் ஒரு சிலிண்டர் மற்றும் இலவச LPG இணைப்புகள் வழங்கப்படுகிறது. வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் கட்டாயத்தில் இருக்கும் அத்தகைய குடும்பங்களுக்கு இந்த திட்டம் மிகவும் உதவிகரமாக உள்ளது. இந்த திட்டத்தினால் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான குடும்பங்கள் நேரடியாக பலனடைந்து வருகிறது. அதன்படி ஒவ்வொரு புதிய பயனாளிகளுக்கும் ரூபாய் 1600 நிதியுதவியுடன் தரப்படுவதால் பயனாளிகள் இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். கேஸ் சிலிண்டரை நிரப்பிக் கொள்வது அல்லது LPG அடுப்பை பெற்றுக்கொள்வது அவரவர்கள் விருப்பமாகும். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களை சேர்ந்த பெண்களுக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் இலவச சிலிண்டர் இணைப்பு பெற முடியும். விண்ணப்பிக்கும் பெண் 18 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். அதே போல அவருக்கு இதுவரை சமையல் சிலிண்டர் இணைப்பு எதுவும் இல்லாதிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் இந்திய பிரஜையாக இருக்க வேண்டும். இவ்வளவு தகுதியும் இருந்தால் சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெயரிலே சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படும். இதை தவிர பட்டியல் வகுப்பு, பழங்குடி குடும்பங்கள், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம், காட்டுவாசிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட குடும்பத்தினர், தேயிலை மற்றும் முன்னாள் தேயிலை தோட்ட பழங்குடியினர், நதியோர தீவுகளில் வசிக்கும் மக்கள் ஆகிய பிரிவுகள் கீழுள்ளவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெறலாம். பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்திற்கு தேவைப்படும் ஆவணங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாங்க. நகராட்சி தலைவர், அதாவது நகரப்புறங்களில் வாழும் மக்கள் அல்லது பஞ்சாயத்து தலைவர் கிராமப்புறங்களில் வாழும் மக்கள் ஆகியவர்களுக்கு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கான சான்றிதழ், ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, குடும்ப உறுப்பினர்களின் Aadhaar number, passport size photo, ஜாதி சான்றிதழ், முகவரி ஆவணம், விண்ணப்பதாரரின் ஒப்புதல் கடிதம், ஜன்தன் வங்கி கணக்கு அல்லது வங்கி பாஸ்புக் போன்றவை கட்டாயம் வேண்டும். இந்நிலையில் இப்பொழுது இந்த திட்டத்திற்கான ஆன்லைனில் விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. முதல்ல PMUY இதன் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடும். அதாவது www.pmuy.government.in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். அதற்கு பிறகு apply for new Ujjwala 2.0 connection என்ற இணைய பக்கத்தை கிளிக் செய்யவும்.
அதில் உங்கள் ஆதார் அட்டை எண் மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். பின்னர் சென்ட் OTP பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைலில் பெற்ற OTPயை உள்ளிடவும். அதற்கு பிறகு உங்கள் பெயர், முகவரி மற்றும் தேவையான பிற தகவல்களை நிரப்பவும். இதை நிரப்பி முடிந்த பிறகு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அது மட்டும் இல்லைங்க, இந்த PMUYக்கு நீங்கள் ஆஃப்லைன்லேயும் விண்ணப்பிக்கலாம். எப்படின்னா, நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள LPG விநியோகத்தாளர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுங்க. அவங்க சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றினா நீங்கள் உங்கள் ஆஃப்லைன் மூலயமாக இந்த PMUY free சிலிண்டருக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். PMUYயின் கீழ் பயனாளிகளுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 முக்கிய நன்மைகள் கிடைக்குதுங்க. முதல் நன்மை, பயனாளிகளுக்கு இலவச LPG இணைப்பு வழங்கப்படுகிறது. இரண்டாவது, ஒரு LPG அடுப்பு பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. மூன்றாவது, ஒரு LPG cylinder பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் PMUY என்ற இந்த திட்டம் ஏழை குடும்பங்களுக்கு சுத்தமான மற்றும் பாதுகாப்பான எரிபொருளை வழங்க உதவும் ஒரு முக்கியமான திட்டமாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.